ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்க டெம்பிள் சோளிங்கரில் இருக்க நரசிங்க பெருமாள் டெம்பிள். இப்போ இங்கே வந்து ரோப் கார் சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் லாஸ்ட் வீக் போனதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ that நீங்கள் போகும்போது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இங்கே வந்து இந்த ரோப் கார் சிஸ்டம்க்கு டோக்கன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட் வந்து 100 ருபீஸ் அப் அண்ட் டவுனுக்கு கொடுக்குறாங்க. மார்னிங் 7:45லேருந்து துவங்குறாங்க. ஆஃப்டர்நூன் 1 hour லஞ்சும் 12:30 to 1:30, அதை தவிர்த்து 4:30 வரைக்கும் இயங்குது. நீங்கள் வந்து 4:30க்கு மேலெல்லாம் போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு பிஃபோராகவே நம்ம போய் க்யூவில் நின்று வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணி தான் அந்த ரோப் காருக்கு நம்ம டோக்கன் வாங்கணும். ஹாலிடேஸ் டைம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீக் டேஸில் போங்க, வீக்கெண்டு அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ 4 hours 5 hours கூட ஆகலாம் நம்ம டோக்கன் வாங்க. ஸோ that நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போனீங்கன்னா நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். குரங்கு கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால ஸ்டிக் இல்லாமல் போக முடியாது. கையில் எதையும் கொண்டு போயிடாதீங்க.